டேய் recall பண்ற பாவம்டா கெஞ்சுறாங்கடா. நானும் எத்தனை வாட்டி கெஞ்சது போடா. கார் பாரு அழகா தான்டா நிக்குது.
அடிப்பாங்க. சரி உனக்காக போகிறேன். நீ இருக்கங்க மட்டும் தான், இவனுங்களுக்காக தான் போக மாட்டேன்னு உனக்கே தெரியும்.
என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாது.
டக்குன்னு க்ளோஸ் பண்ணிக்கணும்.
பாரு மூடிட்டான் பாரு. நான் வரும்போது மூடுறானே, அப்பெல்லாம் மூடல. இப்ப மட்டும் இவன் தனியா போறபோது மூடிக்கிறான் பாரு.
இல்லை சூர்யா, சேஃப்டி மஸ்ட் இல்லை. ஏன்னா என்னை நம்பி தான் மொத்த டீமே இருக்குது.
அதான் நான் கூட இருக்க வரைக்கும் இல்ல, அதான் நான் கூட இருக்க வரைக்கும் அவன் செத்தா கூட நம்ம உயிர் பாதுகாப்பா இருக்கும். ஆல்ரெடி ஸ்மோக் போட்டிருக்கானுங்களா?
வேற வழி இல்லை சூர்யா.
4 நம்பர் மார்க் வச்சிருக்கான் பாரு, அந்த கிரீன் கலர் இருக்கும் அங்க ஒரு recall இருக்கு.
அங்கேயும் ஆள் இருந்தா டேய் மேலே இருந்து கேம்ப் அடிச்சு
Awesome.
ஆமா.
எத்தனை பேர் அடிச்சிருப்பேன் தெரியுமா? பாதியிலே என்னை வர வச்சுட்டேன். ம் அழகா மேலே உட்காந்து தட தட தடன்னு அடிச்சிட்டு கிடந்தேன். ஊர் அதெல்லாம் தெய்வமே, எங்களை recall பண்ண வரைக்கும் இந்த மாதிரி எந்த கருமத்தையும் பண்ணாம ஒழுங்கா போ.
பொறுமையா
Awesome.
ஐயோ துரத்துறாங்க சுதாவை, துரத்துறானுங்க சுதாவை. எப்பா உட்காந்துக்க.
ஏண்டா டேய் உங்களை காப்பாத்துன்னு சொல்லி என்ன என்னென்னலாம் வேலை வாங்கினீங்கடா.
ஆனா ஜஸ்ட் மிஸ்ல போட்டு போட்டு எஸ்கேப் பண்ண சுதா, இல்லைன்னா முடிச்சிருப்பான் நம்ம. ஐயோ உட்காரு, recall கூட வேணாம், தயவு செஞ்சு கம்முன்னு உட்காரு.
இதுக்குதான் என்னை வர சொன்னீங்க அந்த இடத்த விட்டு இல்ல?